முழங்கால் வரையல்ல, குதிகால் வரை, சில நேரங்களில் தரையை தொடும் அளவுக்கு வளர்ந்த அழகிய பொன்னிற கூந்தலுடன் வலம் வருகிறார் அழகிய இளம்பெண் ஒருவர். உக்ரைன் நாட்டவரான அலனா ஐந்து அடி ஒன்பது அங்குல நீள கூந்தலுடன் வலம் வருவதால் அவரை ரியல் லைஃப் ரெபான்சல் என்றே அழைக்கிறார்கள். அலனாவுக்கு இந்த கூந்தல் ஒரு வாரத்தில் எல்லாம் வளரவில்லை. மாறாக முப்பது ஆண்டுகளாக அவர் இந்த கூந்தலை கவனமாக பராமரித்து வளர்த்து வருகிறார். இவ்வளவு நீள கூந்தலை பராமரிப்பதும் எளிதல்ல. வாரத்துக்கு ஒரு முறை தன் கூந்தலை அலசி முடிப்பதற்கே ஒரு மணி நேரம் ஆகிறதாம். ஒரு நாளைக்கு இருமுறை தலை சீவி கூந்தலின் நுனியை ஆறு மாதத்துக்கு ஒரு முறை ட்ரிம் செய்து இயற்கை மற்றும் கூந்தல் பராமரிப்பில் பயன்படுத்தப்படும் வழக்கமான தயாரிப்புகளையும் பயன்படுத்தி தன் கூந்தலை பராமரிக்கிறார் அலனா. மேலும் அலனாவை இன்ஸ்டாகிராமில் இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் பேர் பின்தொடர்கிறார்கள். இந்த நீண்ட கூந்தல் தன்னை மற்றவரிடம் இருந்து வேறுபடுத்தி காட்டுவதால் தனக்கு மகிழ்ச்சி என்று கூறும் அலனா நீண்ட கூந்தலால் சில பிரச்சனைகளும் உள்ளன என்கிறார். ஆம், சில நேரம் அவரது கூந்தல் மீது அவரே கால் வைத்து விடுகிறாராம்.